ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana Kitchen and Vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பழமொழி தாங்க பார்க்க போகிறோம், ப்ராவர்ப்ஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. இந்த வார்த்தையை வந்து நம்ம அடிக்கடி இந்த பழமொழியை கேள்விப்பட்டிருப்போம், பேசியும் இருப்போம். இதுக்கான முழுமையான விளக்கம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது வந்து இந்த பழமொழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் வந்து நளினம் மறைக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லவை தீயவை அப்படின்ற ரெண்டும் மறைக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதில் வந்து நல்லவை ஆவதும் பெண்ணாலே, தீயவை அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு தான் வந்திருக்கணும். இது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வார்த்தையுமே, அதாவது நல்லவை தீயவை அப்படின்ற ரெண்டு வார்த்தையுமே வந்து காலப்போக்கில், இந்த அவசர காலப்போக்கில் மாறி போயிட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு இது ஒரு வார்த்தையாகவே வந்து மாறி போயிடுச்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கான, அதாவது ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, இதுக்கான விளக்கம் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. மோட்டிவேஷன், பொன்மொழி, விடுகதை, பழமொழி, ஜோக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. ஸோ ரெகுலராக வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய். நாளைக்கு ஒரு புதுமையான பழமொழியோடு சந்திக்கிறேன். பாய்.